திருச்சிற்றம்பலம். ஹர பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒளியான திருமேனி உமிழ்தான மிகமேவும் கழியானவரும் யானை கழல் நாழு மறவாமல் அழியாழு மலர் தூவும் அடியார்கள் உளமாற வழியாகும் வலிதாய வினை கூட நினையவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தப்பெருமான் திருவடிகளை சிறமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து அடியவர் மக்கள் பொற்பாதம் பணிந்து இன்றைய திருவாசக சிந்தனையிலே நீத்தல் விண்ணப்பம் என்ற ஒரு அருமையான பகுதியை சிந்திப்பதற்கு குருவருளும் திருவருளும் கூட்டியமைக்கு குருவருளுக்கும் திருவருளுக்கும் நன்றியை கூறி நாம் சென்ற வாரம் 42வது பாடலை நாம் பார்த்தோம். கதி அடியேற்கு உன் கழல் அற தந்து அருளும் ஊன் கழியா விதி அடியேனை விடுதி கண்டாய். பெண் தலை முளையில் பதி உடைய வாழ் அற பார்த்து இறை பைத்து சுருங்க அஞ்சி மதிநெடு நீரில் குளித்து ஒழிக்கும் சடைமன்னவனே என்பதாக ஒரு அருமையான ஒரு காட்சியை நம்முடைய மனக்கண் முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறார் மணிவாசகர் இந்த பாடலில். அந்த ஒரு வெண்மை நிறமான ஒரு கபாலம், அதில் அந்த துளை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பாம்பு, அதுக்கு பக்கத்தில் ஒரு பிறை மதி, சின்ன ஒரு பிறை மதி இருக்குது. அது இந்த படம் எடுக்கக்கூடிய பாம்பை பார்த்து கொஞ்சம் அஞ்சு தான் பயந்து பக்கத்தில் இருக்க கங்கை இருக்கு பாருங்க, அதில் போய் மூழ்கி மறைந்து கொண்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட அது ஒரு காட்சியை, இது மிக உயர்ந்ததான தத்துவத்தையும் இறைவனுடைய பெருமையையும் சிவப்பரத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு காட்சியாக அதை நமக்கு இப்படி ஒரு அருமையான காட்சியாக கொடுத்திருக்கிறார் மணிவாசகர். அப்படிப்பட்ட ஜடாமுடி ஞானமே வடிவான பரம்பொருளே அரசே என்றார். அடியேனுக்கு உன்னுடைய திருவடிகளை கதியாக தந்து அருளவும் இந்த உடல் எப்படி பிராரப்தம் இருக்கிற வரைக்கும், பிராரப்த கர்மம் இருக்கிற வரைக்கும் உடல் போகாது இல்லையா, ஆனாலும் கூட நீ என்னை விட்டுவிட மாட்டாய் என்பது போல அந்த பாடலிலே 42வது பாடலிலே சொன்னார். அதாவது இந்த உடல் இன்னும் கழியவில்லையே என்பதுதான் அங்கே பிரபஞ்ச வைராக்கியமாக இருந்தது. மீண்டும் 43வது பாடலிலே இறைவனை எம்பெருமானை மன்னவனே என்று ஒரு விழி சொல்லாக்கி முன்பாக நிறுத்துகிறார். மன்னவனே ஒன்றும் ஆறு அறியேன் சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே முட்டெழுதி கண்டாய் மிக்க வேத மெய்நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் ஆனவனே இம் முழுதையுமே என்பதாக அருமையான ஒரு பாடலை தந்திருக்கிறார். இறைவனை எம்பெருமானை மன்னவனே என்பதாக வெளி சொல்லாக்கி முன்பாக நிறுத்தி அழைப்பது போல. பொதுவாகவே இறைவனை மன்னவன் என்று சொல்வது, அரசே என்று சொல்வது அருளாளர்களுக்கு உரிய மரபுதான். நாமும் கூட சில நேரங்களில் சொல்வோம். ஏனென்றால் ஒரு அரசன் செய்ய வேண்டிய கடமை என்ன? நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நல்ல வழியிலே நடக்க வேண்டும். தீயவை செய்தபோது அவர்களை ஒறுத்தும் கண்டித்தும் தண்டித்தும், நன்மையை செய்தபோது அவர்களை புகழ்ந்தும் பாராட்டியும் மேன்மைப்படுத்தியும் இப்படி இருப்பவன் தான் மன்னன். இதே போல இறைவனும் எம்பெருமானும் உயிர்கள் அத்தனை உயிர்களுக்கும் உடல் கொடுத்து, அறியாமையோடு கூடியிருந்த இந்த உயிர்களுக்கு கேவல நிலையிலே உடலை கொடுத்து, சகல நிலையில் அடுத்தாற் போல உடலோடு கூடிய சகல நிலையிலே நல்வழி படித்து, அந்த நல்வழி என்பது வேதங்கள் ஆகமங்கள் இவற்றையெல்லாம் தந்து அந்த வழியிலே நடக்க வைத்து, அந்த வழியில் நடவாதவர்களுக்கு அவரவர்களுக்கு உரிய தண்டனை. அதுதான் இன்றைக்கு வினைகள். அந்த வினைகள் மூலமாக நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். நமக்கு என்னன்னே தெரியல, அவ்வளோதான். ஆனால் நம்ம நூல்கள் படிக்கும்போது தான் இவைகள் தான் நமக்கு அழகாக எடுத்து சொல்கிறது. இப்படிப்பட்ட மன்னவனாக இருக்கும் இறைவன் எம்பெருமான் கேவல நிலையிலிருந்து எடுத்து சகல நிலைக்கு உடல் கொடுத்து, வினைக்கு ஈடான உடல் கொடுத்து, அந்த வினைக்கு ஈடான உடலிலும் நம்மை நடத்தி நல்வழிப்படுத்தும் வண்ணமாக அப்படி நடத்தி அந்த நிலையிலும் நம்மை மேலும் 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 உயரச் செய்து அப்படிப்பட்ட மன்னவனாக, எப்படி ஒரு மன்னவன் தன்னுடைய ஆணையின் வண்ணமாக உயிர்களை இந்த மக்களை எல்லாம் நடத்துவான், இதே போல இறைவனும் எம்பெருமானும் ஆணையின் வண்ணமாக தன் ஆணை. அப்ப இறைவனுடைய ஆணை என்பது திருவருள், சக்தி, ஆற்றல். நம்முடைய கையால் நாம் வேலைகளை எல்லாம் செய்கிறோம். இறைவனோ நங்கையினால் செயல்படுத்துகிறார். அப்படியே படுத்தி கொண்டிருக்கிறான். உயிர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அப்படியே ஒன்றாக உடனாக ஆனால் வேறாக நின்று இந்த அத்துவித கலப்பின் மூலமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறான். எதற்காக? இந்த துன்பத்திலிருந்து நீங்க வேண்டும். பிறவி என்ற ஒரு துன்பம் மீண்டும் மீண்டும் வினைக்கு ஈடாக பிறந்து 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 அப்படியே இழைத்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று விடுற்றேன். அப்போ இப்படி பிறப்புகளெல்லாம் வர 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 நம்மிடம் இருக்கும் அறியாமை நீக்கமும் வினை நீக்கமும் இவ்வளவையும் செய்து கொண்டிருக்கும் இறைவன். அதைத்தான் மன்னவனே அருள் ஆணையின் வண்ணமாக செயல்படுத்தும் இந்த மன்னவனை போல தன்னுடைய அருளினாலே செயல்படுத்தும் இறைவனை சொல்லி அடுத்து சொல்றார், நீ இவ்வளவு செய்து கொண்டிருக்கிற, இன்றைக்கு நமக்கு செய்கிற நன்மையை நம்ம ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்துட்டா பா அப்படியே உடம்பு நடுங்கிரும். காலையில் எந்திரிச்ச உடனே ஆகா இன்றைக்கு விடிந்து விட்டது, என்ன செய்யணுன்ற ஒரு மனக்குழப்பத்தோடு எழுபவர்கள் நிறைய பேர். இறைவனை வாழ்த்தி வணங்கிக் கொண்டே எழுபவர்கள் நிறைய பேர். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம், அதுக்கு அவரவர்களுடைய பக்குவம்தான் காரணம். ஆனால் எல்லாருக்கும் பொதுவானது என்ன தெரியுமா? இன்றைக்கு காலை பொழுது விடிந்தது, இதை பார்ப்பதற்கு இந்த உடல் கொடுத்த இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதான். இதை சொல்லிக்கொண்டே எழ வேண்டும். எழும்போதும் வேலும் மயிலும் துணை என்பேன். அழகா சொல்லிட்டார் பாம்பன் சுவாமிகள். அப்படி எழும்போது என இன்னும் படுத்துட்டு உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னு அழகா நமக்கு வள்ளுவநாயனார் சொல்லிட்டார். அப்போ எழுதல், காலையில் எழுதல் என்பதை இன்றைக்கு இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்டது. இது இறைவனுக்குரிய நாளாக, இறை வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே எழ வேண்டும். நாம் மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்பு மனித உடம்பு எடுத்தவங்க நாம் இப்படி வாழ்கிறோம். ஆனால் பாருங்கள், காலையில் எந்திரிக்கிற பழக்கம் இந்த இத்தனை பேர் எந்திரிச்சிருக்கீங்க, எத்தனை பேர் வெளியே எட்டி பார்த்தீங்கன்னு தெரியல. 5:30 மணிலேருந்து வெளியே எட்டி பாருங்கள் கொஞ்சம், எவ்வளோ அழகாக அந்த பூக்கள்லாம் பாருங்கள், அந்நேரம் அப்படி உதிரும் பாருங்கள். மலர்தல், உதிர்தல், அதில் இந்த காலையில் நேரத்தில் மலரும்போது அந்த வாசம் பாருங்கள் எவ்வளவு அருமையாக. அந்த பூச்செடிக்கிட்ட போகும்போதே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பவளமல்லி எல்லாம் அந்த 5:30 மணிக்கு பிறகு உதிர ஆரம்பிச்சிடும். மலர்ந்து உதிர்தல், இத்தனையும் இறை வழிபாடு. இந்த உடம்பு செடின்ற உடம்பு ஒன்று கொடுத்துருக்கிற, இருந்த இடத்துல தாவரம், அது நாம் ஜங்கமம் நடமாடிக்கிட்டு இருக்கோம், அது தாவரம் இருந்த இடத்துல இருக்கு. ஆனாலும் இந்த உடம்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லும் வண்ணமாக அந்த உடம்பிலிருந்து வெளிப்பட்ட மலர்களை அப்படியே மலரச் செய்து அந்த மனம் பரவச் செய்து இறைவனை வழிபடும் வண்ணமாக அப்படியே உதிர்த்து அதை பார்க்கும்போதே ஆகா, ஒரு அறிவு உள்ள செடிக்கு கூட இவ்வளவு இறை வழிபாடு செய்யணும்னு என்ன இருக்கே, இப்படி ஆறறிவோடு இவ்வளவு நல்ல உடம்பை கொடுத்தும் நமக்கு அது வரலையேன்ற ஒரு உண்மைக்கே நம்மை நாமே நமக்கு நாமே அது ஒரு வருத்தம் நமக்கு வரணும் கண்டிப்பாக. அப்போ நல்ல ஒரு உடல் கொடுத்திருக்க இறைவன், இந்த உலகத்தை அதிகாலையிலே பார்க்க வைத்த இறைவன், இந்த காலையிலிருந்து ஒவ்வொரு நேரமும் நம்மோடு கூட இருந்து நமக்கு செயல்படுத்தும் இறைவன். அதைத்தான் இங்கே சொல்லி மன்னவனே என்று விழிச்சொல்லாக்கி அடுத்து சொல்றார், இவ்வளவு நீ செஞ்சிருக்கப்பா, உடனாயிருந்து இவ்வளவு செயல்படுத்துறையே, உன்னோடு ஒன்றும். அடுத்த வார்த்தை ஒன்றும் இருக்கு பாருங்க, அதை ஒன்றும் அப்படின்னு அப்படி அண்டர்லைன் பண்ணி பிராக்கெட் பண்ணி கேட்கலாம். ஏன்னா இதுதான் ரொம்ப ஹைலைட்டான வார்த்தை. ஒன்றும். ஒன்றும் என்றால் இறைவனோடு ஒன்றுதல். இறைவன் எப்பவுமே உயிர்களோடு மாறாத கலப்பு, அத்துவித கலப்பு. அது கேவல நிலையிலும் சகல நிலையிலும் சுத்த நிலையிலும் மாறாமல் இருக்கிற சுவாமி. ஆனால் இறைவனை என்றைக்கு உயிர்கள் உணர்ந்து அந்த இறைவனோடு ஒன்றித்து நிற்கும் நிலை வருகிறது. இங்க சொல்லக்கூடிய ஒன்றும் என்பது உயிர்கள் இறைவனை உணர்ந்து. ஏன்னா இன்னைக்கு நான் எந்திரிச்சேன், நான் வேலை செய்கிறேன், நான் பார்க்குறேன், இப்படி தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? தன்னை முன்னிறுத்துதல் அல்லது நம்ம உடம்பை முன்னிறுத்த, உடம்பை முன்னிறுத்தல் முதல்ல, அப்புறம் தன்னை முன்னிறுத்துதல், இப்படியெல்லாம் நம்ம செய்கிறோம். ஆனால் இறைவன் தான் இதை செயல்படுத்துகிறான். அதுதான் இங்கே ஒன்றும். இறைவன் தான் என்னை செயல்படுத்துகிறான் என்ற அந்த ஒரு உணர்வு, உன்னோடு ஒன்றி இருக்கும் அந்த ஆறு அறியா சிறியேன். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. ஆறு அறியா வழி, உன்னோடு ஒன்றுவதற்குரிய வழி எது தெரியலையேப்பா. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அறியா சிறியேன், நான் சிறியேன். இந்த சிறுமை எப்படி வந்தது? அறியாமையினால் வந்தது. சிறியேன் அறியா சிறியேன். அறியாமை என்ற ஒரு பொருள் என்றைக்கு உயிர் உண்டதோ அன்றைக்கே என் உயிரின் அறிவை மறைத்து கொண்டு இருக்கிறது ஆணவ மலம் என்ற இந்த அறியாமை. அந்த இருள் மலத்தினால் அறியாத சிறியேனாக இருக்கிறேனே என்பதாக எவ்வளவு ஒரு வருத்தத்தோட சொல்றார் பாருங்க. இந்த உணர்வு நமக்கு வரணும். ஏனென்றால் இந்த ஆணவ மலம்தான் உயிர் ஒரு அறிவு பொருள். இத்தன்னையும் அறியாமல் தன்னை செலுத்தும் தலைவனையும் அறிய விடாமல் இருப்பது இந்த ஆணவ மலத்தின் அக்காரியம். அதைத்தான் அறியா சிறியேன் என்ற ஒரு வார்த்தையில சொன்னார். உன்னோடு ஒன்ற வேண்டும், நீ செய்யும் இந்த உபகாரம் எனக்கு வெளிப்பட வேண்டும், நான் உணர வேண்டும். ஆனால் வெளிப்படாமல் உணராமல் இருக்கிறேனே, அதற்கு காரணம் இந்த அறியாமை என்னை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதாக அழகாக சொல்லி அடுத்து சொல்றார். ஆனாலும் நீ என்னை விட மாட்டப்பா, நீ எப்படிப்பட்டவன் என்றால் மகிழ்ச்சி மின்னவனே. மகிழ்ச்சி மின், அது வரைக்கும் அப்படி பிராக்கெட்டை போட்டுக்கோங்க. மின் என்றால் மின்னல். இங்கே என்னை அப்படியே பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளையாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடம்பை கொடுத்து சகல நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வளர்த்து ஒரு காலகட்டத்தில் குருவாக வந்து இவர் தன்னுடைய அனுபவத்தை அப்படியே அழகாக இந்த வார்த்தையில் சொல்கிறார். மகிழ்ச்சி மின்னல் போன்றவன் என்பதை குரு வடிவாக குருந்த மரத்தின் கீழாக வந்து அமர்ந்த அந்த இறைவனை, அந்த அந்தன கோலத்தை கண்ட மாத்திரத்திலே உள்ளத்திலே உயிர் அறிவிலே ஏற்பட்ட ஆனந்தம் முகத்திலே அப்படியே மின்னல் போன்று காட்சித்ததா. உள்ளத்தில் ஒளி உண்டாயின் வாக்கிலே ஒளி உண்டாகும் என்று பாரதியார் சொல்வார். இங்கே இவருக்கு உள்ளத்திலே உயிர் அறிவிலே ஏற்பட்ட அந்த பதிவு, முன்பாக கண்ட அந்தன கோலம், குருவடிவாக கண்ட கோலம் பார்த்தார். உள்ளத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சி முகத்திலே மின்னல் போன்று அப்படி பளீர்னு ஒரு ஒளி தெரியும் பாருங்க, அது போன்று உள்ளத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சியை காட்டுதல். மகிழ்ச்சி மின்னவனே, அதற்கு காரணம் உன்னுடைய அழகான தோற்றம், குருவடிவாக வந்த நின்ற தோற்றம். அதை அழகாக இந்த இடத்துல சொன்னார். ஏன்னா இந்த எட்டாம் திருமுறையே திருவாசகம் எட்டாம் திருமுறை, எட்டு என்றாலே இறைவனை எம்பெருமானுக்குரியது, குருவடிவாக வருவதற்குரியது. இந்த எட்டாம் திருமுறையும் மணிவாசகருக்கு குருவாக வந்து அருள் செய்த தன்மை இதில் எவ்வளோ அழகாக ஒரு பதிவு பண்ணிட்டார். மகிழ்ச்சி மின்னவனே, உள்ளத்திற்குள் ஆனந்தத்தை தந்தபோது அந்த ஆனந்தம் அங்கே முகத்திலே மின்னல் போன்று, மின்னல் ஒரு கண நேரம் தான், ஒரு நொடி கூட வராது, டக்குன்னு பளிச்சுன்னு வரும், அது போல அங்கே காட்சி தந்தது. ஆனால் அந்த மின்னல் வந்த பின்புதான் மழை என்ற ஒன்று பொழிவு, அருள், அருளோடு கூடிய தன்மை, அருள் மழையில் நனைதல், இதெல்லாம் அப்படியே ஒன்றுனா ஒன்றுனா சேர்த்து பார்க்கணும். அப்போ மாணிக்கவாசகர் தனக்கு கிடைத்த அனுபவம், இந்த நூலே அனுபவ நூல் தான். அந்த அனுபவத்தை அப்படி வார்த்தைகளாக்கி, வார்த்தைகளே ஆக்க முடியாது, ஆனால் வார்த்தைகளாக்கி வார்த்தை ஜாலமாக்கிட்டார். மகிழ்ச்சி மின்னவனே விட்டுடுதி கண்டாய், நீ விட்டுருவியா, ஒரு காலும் விட மாட்டாய்.
ஒரு காலும் விடமாட்டாய் என்பதை அழகாகச் சொல்லி அடுத்து இறைவனுடைய பெருமைகளை பட்டியல் போடுகிறார். மிக்க வேத மெய்நூல் சொன்னவனே. வேத மெய்நூல், வேதம் என்பது 4 வேதங்களை குறிக்கக்கூடியது. இந்த வேதங்களெல்லாம் இறைவனை பொதுவாக சொல்லக்கூடியது. இறைவன் உண்டு, பிரம்மம், ஏகம் பிரம்மம் என்றெல்லாம் சொல்லக்கூடியது. ஆனால் மெய்நூல் என்பது சிவ ஆகமங்கள். இவை சிறப்பாக இவன் சிவமே என்று அறுதியிட்டு சொல்வது மெய்நூல். அப்ப வேத மெய்நூல் சொன்னவனே, வேதத்தையும் ஆகமங்களையும் தந்த இறைவன் எம்பெருமான் சதாசிவ மூர்த்தமாகி 4 திருமுகங்களிலிருந்து 4 வேதங்களையும் மேலான அந்த ஈசான முகத்திலிருந்து 28 ஆகமங்களையும் சொன்ன இறைவன் வேத மெய்நூல் சொன்னவனே. இங்கே நூல் என்ற மாத்திரத்திலே நூல், இந்த வேதம் ஆகமம் என்ற அந்த ஆகம பிரமாணங்கள் இவைகளெல்லாம் இறைவனால் தரப்பட்டது. இவைகளெல்லாம் உயிர்களாகிய நமக்கு நன்மை தருவதற்காக சொல்லப்பட்டது. இந்த நூலினால் இறைவனை அடைய முடியுமா என்றால் ஒரு காலம் அடைய முடியாது. இவையெல்லாம் பாசஞானம், இவையெல்லாம் பாசஞானம். ஏனென்றால் இந்த நூல் அளவையால் அறியப்பட முடியாதவன் இறைவன். பாசஞானத்தாலும் பசுஞானத்தினாலும் அறிய முடியாத இறைவன். அப்புறம் எப்படிங்க அதை கொடுத்துருக்கிறானே? அவைகளெல்லாம் இறைவனை பற்றி நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அந்த வழியிலே நின்று இறைவனை அடைய வேண்டும். அதனால தான் இந்த வார்த்தையை இங்கே வச்சாரு. மேலே மன்னவனே என்று ஒரு வார்த்தை வைத்தார். மன்னவன் கட்டளைகள் விடுவான், சட்டங்கள் வகுப்பான். இந்த சட்டங்கள் படி இவ நடக்க வேண்டும் குடிமக்கள் என்று. அதுபோல இறைவன் நமக்கு கொடுத்த சட்டங்கள் தான் இந்த நூல்கள் எல்லாம். அது வேதங்களாக ஆகமங்களாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் கற்று கேட்டு தெளிந்து அதன் வழி நின்றால் இந்த இறைவனை அடையலாம். அப்ப இந்த இறைவன் இவையெல்லாம் தந்தவன், வேத மெய்நூல் சொன்னவனே. ஆனால் இவன் எப்படிப்பட்டவன் என்றால் சொல் கழிந்தவனே. சொல், இந்த இடத்துல சொல்லுன்னு ஒரு வார்த்தை வருது பாருங்க. சொல் என்றால் இந்த நூல்களை எல்லாம் சொல்லக்கூடியது ஆகுவேறாக. சொல் கழிந்தவன் என்றால் இந்த நூல் அளவையால் அளக்கப்பட முடியாதவன்.
ஆகம பிரமாணங்களால் அளக்கப்பட, ஏன்னா இதுக்கு மேற்பட்டவன். இந்த சொல்லுனாலே சுத்தமாகிய தத்துவத்துக்குள்ள வந்துடுது. இவரை இறைவன் எப்படிப்பட்டவன்? தத்துவ அதீதன், தத்துவாதீதன், தத்துவம் கடந்தவன். அவனை இங்கே சொல்லுக்குள்ள அடக்க முடியுமா? முடியாது. ஆனாலும் சொல்லாக்கி தந்தார்கள். சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளோமாகி, சொல்லாகி வருபவன் இவன், சொல்லுக்கோர் பொருளுமாகி வருபவனும் இவனே. இதெல்லாம் நம்ம அருளாளர்கள் மூலமாக தான் நாம் அறிந்து கொள்ள முடிய வேண்டும். இங்கே வேத மெய்நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே, ஆனால் அதற்கும் அப்பாற்பட்டவனே என்பதாக சொல்லி அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாரு, களியா தொழும்பர். தொழும்பு அப்படின்னாலே அடிமை, மீளா அடிமை உமக்கே என்பார் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த தொழும்பர் அப்படின்னா அடிமை. என்னாலும் எனக்கு கேவல நிலையிலையும் இறைவன் ஆண்டான் நாம் அடிமை, சகல நிலையிலும் அவன் ஆண்டான் நாம் அடிமை, சுத்த நிலையிலும் அவன் ஆண்டான் நாம் அடிமை அடிமையே. இங்கே கழியா தொழும்பர் என்ற மாத்திரத்தில் ஒரு கணமேனும் விட்டு பிரியாத அடியார். இந்த கழியா தொழும்பர்னா இன்னைக்கு அடியார்கள் அடியார்கள் எல்லாம் சொல்லுவோம். ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டால் கொஞ்சம்தான் மாறி போயிடும். எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர். நிறைய பேர் மாற்றத்தை நம்ம கண்ணால் பார்க்குறோம். எவ்வளோ உயர்ந்த நிலையில் இருந்தவர்கள் கூட வாழ்க்கையிலே வரக்கூடிய துன்பத்தை எதிர்நோக்க முடியாமல், அப்போ அவர்களுடைய பக்தியோடைய அளவு அவ்வளோதான். அதை தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வாழ்க்கையில் வர்ற துன்பத்தில் முதல் பழி இறைவன் மேலே போட்டு இந்த சாமியை கும்பிட்டதுனால தான் நமக்கு வருதுன்னு அப்படியே நவுன்றுவாங்க. இவர்கள் கழியும் தொழும்பர்கள். ஆனால் இங்கே சொல்லப்பட்டது யாரு? கழியா தொழும்பர். ஒரு கணமேனும் எவ்வளவு துன்பம் வந்த போதும், ஏன்னா உலக வாழ்க்கையில் வர்ற துன்பமெல்லாம் நம்முடைய வினைக்கு ஈடாக, அது இறைவனுடைய பெரும் கருணை. இதெல்லாம் நூல்கள் சாத்திரமும் தோத்திரமும் நமக்கு அழகாக சொல்கிறது. இதையெல்லாம் கொடுப்பவன் இறைவனே. நாம் நன்மை பெற வேண்டும் என்பதற்குத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறான். இதை உணர்ந்தால் இறைவன் மீது அன்புதான் பெருகும். அப்போ நமக்கு துன்பம் வர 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 இறைவன் மீது அன்பு பெருக வேண்டும். என்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த பக்குவம் இல்லாமல் இறைவனோட நம்ம சேர முடியாதுங்க. அப்போ துன்பம் வரும்போதெல்லாம் இறைவன் மீது அதிக அன்பு கொள்ள வேண்டும். எப்படி ஒரு குழந்தை ஒரு சாதாரணமாக இருக்கும்போது வெளியே போய் போய் விளையாடும், அதுக்கு உடலுக்கு துன்பம், ஒரு காய்ச்சல் வருது, வேற ஏதாவது நோய் வந்துன்னா அம்மாவை இறுக கட்டி பிடித்து கொள்ளும். அதுபோல துன்பம் வரும் காலத்திலே இறைவனை விட்டு பிரியாத தன்மை, இறைவனுடைய பெரும் கருணைக்கு ஆளாகி இருக்கிறோம். அப்ப இந்த களியா தொழும்பர் என்பவர் விட்டு பிரியாதவர்கள்.
கழியா தொழும்பர் என்ற மாத்திரத்தில் அடுத்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, முன்னவனே பின்னும் ஆனவனே அப்படின்ற ஒரு அருமையான வார்த்தையை சொல்கிறார். அதாவது இறைவனை விட்டு பிரியாத தன்மை அடியாவர் பெருமக்கள். நம்ம 63 நாயன்மார்களை எடுத்துக்கலாம். சேக்கிழார் பெருமான் ரொம்ப அழகாக சொல்வார். ஏன்னா மறவாமைனா ஒரு கணமேனும் மறக்காமல் இருக்கக்கூடிய அடியவர். கூட்டச்சிறப்பில் திருக்கூட்டச்சிறப்பில் அழகாக சொல்வார். அப்படிப்பட்ட அடியவர்கள் அவர்களுக்கு முன்னவனே, முன்பாக இருப்பவன். இறைவன் எப்படி இருக்கிறான்னா எல்லா உயிர்களிலும் கலந்தும் கடந்தும் இருக்கும் இறைவன். இது அத்வைத கலப்பு என்று சொல்லலாம். ஒன்றாக உடனாக வேறாக இருக்கிறார். எப்ப இருந்து இருக்கிறான்? என்றைக்கு உயிர்கள் உண்டோ அன்றையிலிருந்து, கேவல நிலையிலும் சகல நிலையிலும் சுத்த நிலையிலும். இப்ப இந்த களியா தொழும்பர் முன்னவனே, அப்ப ஒரு கணமேனும் விட்டு பிரியாத இந்த அடியவர் பெருமக்களுக்கு முன்பாக முன்னவனே முன்னின்றால் முடியாதது ஒன்று உண்டோ? முன்பாக அவர்கள் செய்யும் எல்லா செயலும் இறை செயல் என்ற நினைவிலே எல்லாம் அவங்க ஒரு கணமேனும் என்னுடைய செயல் அல்ல, எல்லாம் ஏன்னா தன்னை அடிமையாக கருதுபவர்கள். அப்ப ஆண்டான் நீ செய்கிறாய், உன்னுடைய செயல் அத்தனையும், என் செயல் யாதொன்றும் இல்லை என்ற நினைப்பு கொண்டவர் அவர்களுக்கு முன்பாக இருப்பவன். சரி, மற்றவங்ககிட்ட எல்லாம் இல்லாமல் போயிடுவானா? இருக்கிறான். பின்னும் ஆனவனே, எல்லா உயிர்களிலும் கலந்து ஆனால் கழியா தொழும்பர்க்கு முன்னவனாக இருப்போம். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தைகள் பாருங்க. அப்போ இறைவனை என்றைக்கு நாம் முழுமையாக அந்த திருவடியை பற்றி கொண்டு உன்னை எல்லால் கதி இல்லை என்ற நினைவோடு இந்த உறுதியான பற்றுக்கோடு, அந்த உறுதி இருப்பவர்களுக்கு முன்பாக இருப்பவன். இறைவன் நம்மை விட்டு ஒரு காலும் பிரிவது என்பது கிடையாது. அவன் பெரு வியாபக பொருள். இந்த வியாபக பொருளுக்கு ஒருவுதல் விலகுதல் என்பது கிடையாது. இல்லை நாம தான் இறைவனை விட்டு பிரிஞ்சு போயிட முடியுமா? அதுவும் ஒரு காலும் கிடையாது. ரெண்டையும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தை அதுதான். களியா தொழும்பர் முன்னவனே பின்னும் ஆனவனே இம் முழுதையுமே அப்படின்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்து போட்டிருக்கிறார். அப்ப என்றைக்கும் விட்டு பிரியாத உயிர்களை விட்டு பிரியாத, உயிர்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு உலகம் ஜடப்பொருளாக, ஜடப்பொருளும் உயிர் பொருளுமா இருக்கு. சாமி ஒரு கணமேனும் எந்த பொருளிலிருந்தும் நீங்காதவன். இதற்கு காரணம் அவனுடைய பெரு வியாபகத்தன்மை.
இல்லை இந்த உயிர்கள் தான் அவனை விட்டு பிரிந்து விட முடியுமா? அதுவும் முடியாது. இந்த உயிர்கள் அவனை விட்டு ஒரு காலம் பிரிவதில்லை. என்ன உணராமல் இருக்கும், அவ்வளோதான். அதுதான் பின்னவனே அப்படின்ட்டார். எல்லாவற்றிலும் கலந்து நிற்கும் இறைவன் எம்பெருமான் யார் கழியா தொழும்பராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக நின்று எல்லா செயலையும் தனதாக்கி செய்து கொண்டிருக்கும் இறைவன் எம்பெருமான் மற்ற உயிர்களுக்கும், உயிரற்ற பொருளையும் செலுத்திக்கிட்டு இருக்கான் சாமி, ஆனால் மற்ற உயிர்களுக்கும் பின்பாக நின்று அவர்களையும் வினைக்கு ஈடாக செலுத்தி கொண்டு. இது நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திரோதாயியாக மறைந்து நின்று செயல்படுவதும் வெளிப்பட்டு நின்று செயல்படுவதும், அவ்வளோதான். திரோதாயி ஒன்று, திருவருள் ஒன்று. திருவருள் சார்பு பெற்ற அருளாளர்கள் வினைக்கு ஈடாக திரோதாயி நின்று செலுத்துவது ஒன்று. அதைத்தான் இந்த வரியில அழகா சொல்றார். முதல்ல மன்னவனேன்னு சொன்னதுக்கும் இதுதான் காரணம். ஏன்னா மன்னவன் என்றால் குடிமக்கள் நன்மை செய்த போது அவர்களுக்கு நன்மை செய்தலும், அவர்களை வாழ்த்தி மிக மேலான நிலையை கொடுப்பதும், தவறு செய்த போது அவர்களை தண்டித்து கண்டித்து ஒருத்து அவர்களை நல்வழிப்படுத்துதலும் இது மன்னனுடைய வேலை. இதே போல இறைவன் எல்லா உயிர்களிலும் கலந்து கடந்து நின்று அந்த உயிர்களின் பக்குவத்திற்கு ஏற்றாற் போல செலுத்தி பின்னாக நின்று செலுத்தி அந்த பக்குவம் வந்தபோது முன்பாக நின்று அவர்களுக்கு அருள் பாலிக்கும் தன்மையை இந்த பாடலிலே அழகாக நமக்கு எடுத்து சொல்கிறார். பிரபஞ்ச வைராக்கியம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகியல் தொடர்பு விட்டு உன்னை அடையும் நெறியில் அந்த அன்பையே துணை கொண்டு கொஞ்சம் வந்துட்டேன்ப்பா, இன்னும் மேலும் ஒன்றும் ஒன்றுதல்னா உன்னை விட்டு பிரியாத அந்த ஒன்றும் ஆறு அறியேன். அதுக்கு காரணம் என்கிட்ட இருக்க அறியா சிறியேன் அறியாமை. இந்த நேரத்தில் என்ன அப்படியே கை கொடுத்து அழைச்சி அப்படி கையை பிடிச்சிட்டு ஒரு தாய் பிடிச்சிட்டு போவா பாருங்க, அது போல செல்ல வேண்டிய நீ என்னை விட்டுருவியா? விடமாட்டாய் என்பது போல ஒன்றும் ஆறு அறியா சிறியே என்பதாக. அதுதான் இந்த உலகம், பிரபஞ்ச வைராக்கியம். உலகம் வேண்டாம், நீயே வேண்டும். ஒன்றுதலாகிய உன்னோடு ஒன்றுதல் எனக்கு வேண்டும். இந்த உலகம் வேண்டாம், வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் விண்ணும் மண்ணும் என்பது போல இங்கே அழகான ஒரு வார்த்தையிலே கொடுத்திருக்கிறார். ஒன்றும் ஆறு அறியா, இறைவனை விட்டு பிரியாத தன்மை எனக்கு வேணுமே, அதுக்குரிய வழி எனக்கு தெரியவில்லையே என்பது போக என்னை விட்டுவிட விட்டுடுதி கண்டாய் விடமாட்டாய் என்பது போல அருமையான ஒரு பாடலாக 43வது பாடல் நீத்தல் விண்ணப்பத்திலே பிரபஞ்ச வைராக்கியமாக மணிவாசக பெருந்தகையார் தன்னுடைய அனுபவத்தை அப்படியே அனுபவத்தை சொல்லாக்கி, சொல்லுக்குள் அது அகப்படாது, ஆனாலும் சொல்லாக்கி தந்திருக்கிறார் என்றால் நம் போன்ற எளியவர்கள் இதை கேட்டு சிந்தித்து தெளிந்து உய்வு பெற வேண்டும் என்பதற்காக தந்த ஒரு அருமையான பாடல்தான் இந்த பாடல். மன்னவனே ஒன்றும் ஆறு அறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டுடுதி கண்டாய், மிக்க வேத மெய்நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் மாணவனே இம்முழுதையுமே என்பதான அருமையான ஒரு பாடல் 43வது பாடல் நீத்தல் விண்ணப்பத்திலே. இன்றைக்கு அதிகாலை நேரத்திலே இந்த நீத்தல் விண்ணப்ப பாடலை நாம் கேட்டு சிந்தித்து தெளிவடைவதற்கு அருள் கூட்டிய குருவர்களுக்கும் திருவருளுக்கும் நன்றி கூறி கேட்டு மகிழ்ந்த அனைவரையும் பொற்பாதம் பணிந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.